அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு நிருபம் எழுதும்போது 2வது நிருபம் 3வது அதிகாரம் அதனுடைய 15வது வார்த்தையில இப்படி வாசிக்கிறோம். கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தினாலே உன்னை இரட்சிப்புக்கேற்ற ஞானவான்களாக்க தக்க பரிசுத்த வேத எழுத்துக்களை நீ சிறு வயது முதல் அறிந்தவன் என்று உனக்கு தெரியும் என்று காணப்படுகிறது. இந்த தீமோத்தேயு என்பவர் சிறு வயது முதலே வேதத்தை பற்றி அறிந்தவன் என்று பவுல் சொல்லுகிறார். அப்படின்னு சொன்னால் அப்போ அந்த வேதம் என்று சொல்லுகிறது ஒரு மனுஷனை ஞானவான் ஆக்கப்படுகிறது என்று அறிகிறோம். இங்கே அவர் சொல்லும் பொழுது அவர் சொல்லுகிற என்ன சொன்னால், ரட்சிப்புக்கு ஏற்ற ஞானவான் ஆக்க தக்க பரிசுத்த வேத எழுத்துக்கள். இப்போ ரட்சிப்புக்கு ஏற்ற ஞானவான் ஆக்குற ஒரு எழுத்துக்கள் ஏது என்று சொன்னால் வேதகமத்தில் உள்ள எழுத்துக்கள் தான். இப்போ நீ அது சிறு வயது முதல் கற்றுக்கொண்டிருக்கிறாய் என்று சொல்லி, இப்போ நம்ம அதுக்கு முன்னே பார்க்கும்போது உன்னுடைய பின் அது உன்னுடைய அம்மாவிலிருந்தும் உன்னுடைய பாட்டியிலிருந்தும் வந்தது என்று சொல்லுகிறார்கள். என்று சொன்னால் பழைய ஏற்பாட்டின் காலத்திலே கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு தீர்க்கதரிசிகளையும் நடத்தி வந்ததை நியாயப்பிரமாணம் முகாந்திரமாக அவர்கள் தாய் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்துவை பற்றி இவர்கள் அறிந்த அறிவு. அப்போ கிறிஸ்துவை பற்றிய ஒரு ஞானம் என்று சொல்லுகிறது அது வேத எழுத்திலிருந்து சொல்லுகிறது. அதுதான் சின்ன வயதிலிருந்தே பிள்ளைகளை சர்ச்சுக்கு கொண்டு போய் கர்த்தருடைய வசனங்களை கற்றுக்கொள்ளத்தக்கதாக அவர்களுக்கு நாம் அந்த இடங்களை நாம் ஒதுக்கி கொடுக்க வேண்டும். சிறு வயதிலிருந்தே நாம் பிள்ளைகளுக்கு கர்த்தர் சொல்லிக் கொடுத்து வரும்போது அப்போது அவர்கள் ஞானவான்களாக இருப்பார்கள். அப்படின்னா புத்தி உள்ளவர்களாக இருப்பார்கள். அவர்கள் தங்களுடைய மதிகேட்டின் நிமித்தம் புத்தியீனத்தின் நிமித்தம் சென்று பாவ செயல்களில் விழவோ மற்றுள்ளவர்களை பாவங்கள் செய்ய தூண்டவோ செய்யாமல் கர்த்தருக்கென்று பரிசுத்தமாக வாழ கற்றுக்கொள்ளுவார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அதனால் நாம் ஒரு மனுஷனை ஞானவான் ஆக்கக்கூடிய அந்த திருவசனங்களை நாம் கற்று ஒவ்வொரு நாளும் பரிசுத்தத்திற்கு மேல் பரிசுத்தமடைந்து கர்த்தரை தரிசிக்க ஆயத்தப்படுவோம். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழிநடத்துகிற நல்ல தகப்பனே, ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையிலே ஆண்டவரே பவுல் எழுதும் பொழுது சொல்லுகிறார், ஆண்டவரே உன்னை ஞானவான் ஆக்கத்துக்கு தக்க வேத எழுத்துக்கள் என்று சொல்லும் பொழுது இந்த வேதம் நம்மை ஞானவான் ஆக்கும். அதனால் அதிகமாக நாம் ஞானவானாக ஆக வேதங்களை படித்து முன்னேற எங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் கிருபை தாருங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.